நேற்று நெல்லையப்பர் ஆனி பெருந்திருவிழா தேரோட்டத்தின் பொழுது ராட்சத வடம் அறுந்தது குறித்து சட்டசபையில் அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu விளக்கம் அளித்துள்ளார்.
கடந்த 9 நாள் உற்சவத்தின் இறுதி நாளாக நேற்றைக்கு தேர் வடம் பிடித்து இழுக்கின்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. தேரின் வடத்தை பின்னாலிருந்து நெம்புகோல் தராததற்கு முன்பாக பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு ஒட்டுமொத்தமாக இழுத்ததன் காரணமாக தேர்வடம் அறுந்தது. அதற்கு மாற்றாக திருச்செந்தூரின் தேர்வடம் தயாராக வைக்கப்பட்டிருந்தது. உடனடியாக அந்த தேர்வடத்தை இணைத்து வெற்றிகரமாக நேற்று இரவு 9:30 மணி அளவில் 5 சுவாமிகளும் ஊர்வலம் எடுத்துச் செல்லப்பட்டு நிலையை அடைந்தது என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல், எல்லா தேர்களுக்கும் தேரினுடைய இணைப்பு பகுதிக்கு இரும்புச் சங்கிலி இருக்கும். நீளமாக பக்தர்கள் வடம் பிடிக்க வேண்டியிருப்பதால் இந்த நெல்லையப்பர் தேர் என்பது 450 டன்களை கொண்ட தேர். அந்த தேரை இழுப்பதற்கு வடம் எப்பொழுதும் கயிறினால்தான் நீளமாக இழுத்துச் செல்ல முடியும் என்ற காரணத்தினால்தான் அனைத்து திருத்தேர்களிலும் வடம் அதிக எடை கொண்ட தேருக்கு கயிற்றினால்தான் பின்னப்படுகின்றது. நேற்றைய நடைபெற்ற அந்த உற்சவத்தில் நம்முடைய தீயணைப்புத்துறை, பொதுப்பணித்துறை வடத்திற்கும் தேருக்கும் சான்றிதழ் அளித்த நிலையில்தான் அந்த தேர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.